Hello friends, welcome to Aroma Home Cooking channel. இன்னைக்கு நம்ம பூஜா ஆர்கனைசேஷன் தான் பார்க்க போகிறோம். பூஜா ஆர்கனைசேஷன் வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால நான் இந்த வீடியோவை உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அரோமா ஹோம் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நியூ வீடியோலாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய பூஜை அறை ஒரு முக்கியமான இடம் வகிக்கிறது. நம்மளோட இல்லத்தோட பூஜை அறை பார்த்தீங்கன்னா அதுதான் ஒரு கோயில். நம்ம தான் கோயிலோட அர்ச்சகர். அதனால நம்ம இல்லத்துல இருக்க கோயிலை நம்ம சுத்தமா வச்சுக்கிறது நம்மளோட கடமை. பூஜை அறையை பொறுத்தவரை அவரவர் இட வசதிக்கேற்ப நம்ம வந்து அமைச்சுக்கலாம். அவங்கவுங்களோட வசதிக்கு ஏத்த மாதிரியும் நம்ம அமைச்சுக்குவோம். குறைந்தது ஐந்து நிமிடமாவது நம்ம குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் அவங்கவுங்க சௌகரியத்துக்கு ஏத்த மாதிரியும் அவங்களோட வசதிக்கு ஏத்த மாதிரியும் தனித்தனியாகவோ அல்லது ஒன்றாக கூடியோ மனம் ஒன்றி பிரார்த்தனை செய்யும் ஒரு அற்புதமான இடம்தான் நம்மளோட பூஜை அறை. ஒரு சின்ன ஷெல்ஃபு, அதுல ஒன்னு ரெண்டு படம் வச்சிருந்து அகல் விளக்கு இல்ல தனிப்பட்ட பல தட்டுகள் கொண்டு அவரவர் அலமாரிக்கு ஏற்ற மாதிரி மண்டபமோ கோயிலாகவோ தனியாக சுவாமி அறையோ இல்ல விக்கிரகங்கள் படங்கள் அப்படின்னு அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி நம்மளோட பூஜை அறையை நம்ம அமைச்சுக்கிறோம். எத்தனை பரப்பில் பூஜை அறை அப்படின்ற கேள்விக்கு இடம் இல்லாம அவங்கவுங்க கணக்கு போடாம ஒரு சின்ன ஷெல்ஃபு, அதுலயே கூட நீங்க வந்து சுவாமியோட விக்கிரகங்களை எப்படியெல்லாம் அரேஞ்ச் பண் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு நீங்க வந்து சுத்தமா வச்சுக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சுத்தம் தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அன்றாட பூஜைகளை விமர்சையாகவோ இல்ல அவங்கவுங்க வசதிக்கு ஏத்த மாதிரியோ நம்ம செஞ்சுக்குவோம். அப்படி வந்து நம்ம இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ற அந்த பூஜை அறைய நம்ம சுத்தப்படுத்துறது, நம்ம கொஞ்சம் பராமரிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்பெல்லாம் பெரியவங்களோட மேற்பார்வையில அடிக்கடி பூஜை ரூமை வந்து சுத்தப்படுத்துவாங்க. அங்கங்க ஒட்டடை தட்டி தூசு தட்டி பூஜை ரூமை சுத்தப்படுத்தி அவங்க வந்து ரொம்பவே வந்து அழகா வச்சிருந்தாங்க. உங்க வீட்டு பூஜை அறையில ரொம்ப பழைய சுவாமி படங்களோ இல்ல விக்கிரகங்களோ இருந்தா உடனே அவங்கள கூட்டிட்டு போய் மியூசியம் மாதிரி இது எங்க பூஜை ரூம் அப்படின்னு நீங்க காட்டலாம். ஒரு ஒரு மியூசியம் மாதிரி நீங்க உங்க பூஜை ரூமை தான் காட்டிட்டு இருக்கீங்க. அதுல நீங்க எவ்வளவு நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண போறீங்க, எப்படி சுத்தப்படுத்த போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வந்து அதை வந்து பண்றது கிடையாது. விக்கிரகங்களை துடைக்கிறது கிடையாது, ஒட்டை அடிக்கிறது கிடையாது, அதை சுத்தப்படுத்துறதும் கிடையாது. இதனால பல தெய்வங்கள் வந்து அந்த தூசிக்கிடையே தான் தும்பிக்கிட்டு இருக்காங்க. மௌனமா அவங்க தும் தும்புறது வந்து நம்ம காதுகளுக்கு கேட்கறதே கிடையாது. இவ்வளவு பிரச்சனைகள், இவ்வளவு அலங்காரங்கள் எல்லாமே இருக்கிற இந்த பூஜை அறையை நம்ம எப்படி சுத்தப்படுத்தலாம் அப்படின்னு நான் இப்போ உங்களுக்கு டிப்ஸ் கொடுக்க போறேன்.
பூஜை ரூமை மாதம் அமாவாசை முடிஞ்சதுக்கு அப்புறமா சுத்தமாக தொடச்சிட்டு இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம்லாம் நீங்கள் வச்சுக்கோங்க. இது ஏற்கனவே நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். மஞ்சளை பெருசாக வச்சுட்டு குங்குமத்தை சின்னதாக பொட்டு மாதிரி வச்சிங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் மாதத்துக்கு ஒரு தடவை இந்த வேலையை செய்யலாம். அமாவாசை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் செய்யணும். அமாவாசைக்கு முன்னாடி நீங்கள் இதை செய்யக்கூடாது. ஒற்றையும் தட்டிக்கங்க. ஒற்றை தூசி ஏதாவது இருந்தாலும் படத்தை நல்லா சுத்தமாக துடைக்கிறதும் ரொம்ப முக்கியம். இப்போ இதில் நான் என்னெல்லாம் வச்சுருக்கேன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்கிட்ட இருக்க எக்ஸ்ட்ரா சுவாமி சிலைகள் அது எல்லாமே நான் இதில் அரேஞ்ச் பண்ணிட்டேன். எல்லாத்தையுமே நம்ம பூஜை ரூமில் வச்சுக்க முடியாது, எல்லா சுவாமியும் வச்சு கும்பிட முடியாது. இப்போ எங்களுக்கு வந்து கொலு வைக்கிற பழக்கம் இல்லை. உங்களுக்கு சப்போஸ் கொலு வைக்கிற பழக்கம் இருந்ததுன்னா நீங்கள் கொலுவில் கூட இதை சுத்தமாக தொடச்சிட்டு இந்த சுவாமியெல்லாம் வந்து நீங்கள் அலங்காரம் பண்ணி வச்சுக்கலாம். என்கிட்ட எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால நான் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இது வந்து ஊதுபத்தி வைக்கிற ஸ்டாண்ட் இது இதுவும் என்கிட்ட எக்ஸ்ட்ரா இருக்குது, அதனால் அதையும் நான் இதுலேயே வச்சுக்கிட்டேன். இந்த கவரில் நான் என்னெல்லாம் வச்சுருக்கேன்னு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இது எல்லாமே நம்ம பூஜை ரூமில் அரேஞ்ச்மெண்ட் பண்ண முடியாது. இதில் என்னெல்லாம் இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக வந்து எந்திரங்கள் தான் இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு வர எந்திரங்கள், நீங்கள் ஒரு ஆர்வத்தில் வாங்குகிற டாலரு டாலரு அம்மனோட பாதம், சின்ன சின்ன ஃபோட்டோஸ், இது எல்லாமே வந்து கவரில் போட்டு வச்சுக்கோங்க. எல்லாத்தையுமே டாலர், இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபோட்டோ, இது எல்லாமே இந்த மாதிரி ஒரு கவரில் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இதில் பூஜையோட புக்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன் படிக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் பூஜை குறிப்புகள்லாம் எழுதி வச்சுருக்க புக்ஸும் என்கிட்ட இருக்குது. பார்த்தீங்கன்னா காளிகாம்பாள் புக்கு, லலிதா சகஸ்ரநாமம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விநாயகர் அகவல், அப்புறம் எல்லாமே நான் வச்சுருக்கேன். இதில் நான் கொஞ்சம் பூஜை குறிப்பெல்லாம் எழுதி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குபேர சுவாமியோட பூஜை புக்கு, நவகிரக வழிபாடு எல்லாமே வச்சுருக்கேன் பாருங்கள். லக்ஷ்மியோட இது சுந்தரகாண்டம், அதுக்கு அடியில் வந்து ஐயப்ப சுவாமியோட ஃபோட்டோலாம் நான் வச்சுருக்கேன். எங்கள் வீட்டுக்கார் மலைக்கு போவார், அதுக்காக அவர் இப்போதைக்கு நமக்கு அது யூஸ் பண்ணுறது இல்லை அப்படின்றதுனால அதை நான் அடியில் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நிறைய சுவாமி புக்ஸ் எல்லாம் நான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் ஒரு அட்டைப்பெட்டியில் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் நீங்கள் ஒரு பாக்ஸில் போட்டு அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கலாம். டாலர், அப்புறம் பார்த்தீங்கன்னா பூஜை சாமான் எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம், ஏன்னா எல்லாத்தையும் நம்ம பூஜை ரூமில் வச்சு அரேஞ்ச் பண்ண முடியாது. இதுக்குன்னு தனியாக ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டு மேலே வந்து ஷெல்ஃபில் நான் வச்சுருக்கேன். அதுதான் இப்போ உங்களுக்காக நான் கீழே எடுத்து காமிக்கிறேன். இதையும் நான் பூஜை புக்ஸ் தான் வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சுக்தம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் ஃபுல்லாக வந்து மந்திரங்கள் நான் எழுதி வச்சுருக்கேன். மகாலட்சுமி வழிபாடு, விநாயகர் அவல் அகவல், அப்புறம் கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், அகிலாண்டேஸ்வரி போற்றி, அங்காளம்மன் போற்றி, இந்த மாதிரி நிறைய புக்ஸ் வச்சுருக்கேன். நிறைய சுவாமி புக்ஸ் என்கிட்ட இருக்கும். எப்போவுமே கோயிலுக்கு போகிறப்போ ஒரு ஒரு புக்ஸ் வாங்கி வச்சுக்குவேன். இதில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி எப்படி வழிபடுறது அப்படின்ற புக்கு இது. இதில் வந்து கனகதாரா சோஸ்திரம் இருக்குது. இதை வெள்ளிக்கிழமை நீங்கள் விளக்கேற்றி வச்சு படிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. ஒரு ஒரு அஷ்டத்திற்கும் ஒரு ஒரு பூ வச்சு ஒரு ஒரு குங்குமம் வச்சு நீங்கள் கும்பிடலாம். அந்த பூஜையை நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்கை உங்களுக்கு கீழே நான் அட்டாச் பண்ணி விடுறேன். நீங்கள் அதில் போய் செக் பண்ணி பார்க்கலாம். எல்லா புக்குமே இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு ட்ரே வச்சு அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கலாம். நமக்கு வேணும்னும் போது புக்ஸை எடுத்து படிச்சுக்கலாம். எடுக்கிற வாட்டத்துக்கு நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா எடுத்து படிக்கும் பொழுது உங்களுக்கு வசதியாக இருக்கும். அகல் விளக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா டக்குன்னு எடுக்கிறதுக்கும் உங்களுக்கு வசதியாக இருக்கும். ஏற்றிட்டு வச்ச அகல் இதெல்லாமே ஃபுல்லாக அகல் விளக்கு தான் வச்சுருக்கேன் நான். இந்த கவர்லேயும் நான் பூஜை திங்ஸ் எக்ஸ்ட்ரா ஐட்டம்லாம் வச்சுருக்கேன். இதில் வந்து பித்தளை விளக்கு அதெல்லாம் வச்சுருக்கேன். குபேர விளக்கு எக்ஸ்ட்ரா இருக்கிறது எல்லாமே நான் அந்த மாதிரி போட்டு வச்சுருக்கேன். இதில் கூட பார்த்தீங்கன்னா நம்மளோட பூஜை சின்ன சின்ன ஃபோட்டோஸ் எல்லாம் நான் வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சுவாமி ஃபோட்டோஸ் எல்லாமே நான் வச்சுருக்கேன். இதுலேயும் கொஞ்சம் புக்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே நம்ம பூஜை ரூமில் அரேஞ்ச் பண்ண முடியாது இல்லைங்களா? அதனால் இந்த மாதிரி நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். எக்ஸஸாக இருக்கிறது எல்லாமே இந்த மாதிரி நீங்கள் ஒரு கவரில் அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஆன்மீக ஆன்மீக புக்ஸ் எல்லாம் நீங்கள் வாங்குவீங்க, அதெல்லாம் கூட நீங்கள் இந்த மாதிரி பைண்ட் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்போ வேணுமோ அதை எடுத்து நீங்கள் பார்த்துக்கலாம். பக்தியோடு பார்த்துட்டு அப்படியே வச்சிடலாம். இது பாருங்கள், நான் இந்த மாதிரி ஒட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு எப்போ வேணும்னாலும் இதை எடுத்து நான் பார்த்துக்குவேன். எல்லா இடத் எல்லாத்தையும் வந்து நம்ம இறச்சி வைக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி நம்ம வந்து இதை அதுக்கு தனித்தனியாக போட்டு நம்ம எடுக்கிற மாதிரி வச்சுட்டோன்னா டக்குன்னு எடுக்கிறதுக்கு நமக்கு வசதியாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரும்பொழுது விபூதி குங்குமம் எல்லா கோயிலையுமே எடுத்துகிட்டு வருவீங்க. அதையெல்லாம் இந்த மாதிரி பேக்கெட் பேக்கெட்டாக வைக்காமல் விபூதி குங்குமத்தை பிரித்து எல்லாத்தையும் ஒரே கோவிலில் எல்லா கோயிலுக்கும் போவீங்க, அது எல்லாமே ஒரே பிரசாதமாக ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம வேணுன்னும் போது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சப்போஸ் உங்களுக்கு உடம்பு சரியில்லைனாலோ அப்படி இல்லைன்னா உங்களுக்கு யாராவது மந்திரிச்சு ஏதாவது விபூதி குங்குமம் கொடுத்துருந்தாங்கன்னா அதை இதில் கொட்டாதீங்க, அதை வந்து தனியாக வச்சுக்கோங்க. இது கோயிலில் கொடுக்கறத மட்டும் இந்த மாதிரி கொட்டி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போ வேணுமோ நீங்கள் எடுத்து சுவாமியை நினச்சி நீங்கள் நெத்தியில் வச்சுக்கலாம். இப்போ நான் சில Pooja Tips எல்லாம் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு மல்டி ஸ்டோரேஜ் ரேக் வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா என்னோடய பூஜா திங்ஸ் எல்லாமே இந்த மாதிரி நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். எடுக்கிறதுக்கு சௌகரியமாக வச்சுருக்கேன். இங்கே ஒரு சிசரும் நான் பக்கத்துலேயே வச்சுருக்கேன். இது ஏற்கனவே நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இது மாதிரியும் நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி இது வந்து என்னோட பூஜையோட தட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இது டி நகரில் எங்கே விற்கிதுன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. டி நகரில் கடைங்கள்லாம் இருக்குது பாருங்கள். போத்தீஸ், அப்புறம் வந்து சரவணா சரவணா ஸ்டோர் போகாதீங்க. நான் சொல்கிறது இந்த ப வெளி பக்கம், அதாவது நீங்கள் ரயில்வே ஸ்டேஷனை விட்டுட்டு வெளியில் வந்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் இருக்கும், பஸ் எல்லாம் போகும் பார்த்தீங்களா, அங்கே வெளியில் நிறைய கடைங்கள்லாம் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி இடத்துல போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெளியில் போட்டு வச்சு விற்றுட்ருப்பாங்க, அவங்கக்கிட்ட வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா பாரிஸில் முருகர் கோவில் இருக்குது பாருங்கள், அங்கேயும் வெளியில் போட்டு விற்றுட்ருப்பாங்க, அங்கேயும் நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா காளிகாம்பாள் கோயில் வெளியிலையும் போட்டு விற்றுட்ருப்பாங்க, நீங்கள் அங்கேயும் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி மூணு இடத்துல உங்களுக்கு இந்த கோலம் போடுற அச்சு உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் வந்து கலெக்ஷன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூஜை ரூமில் வந்து இந்த மாதிரி விபூதி குங்குமம் ரெண்டுமே வச்சுக்கோங்க. நான் வந்து அகல் விளக்கில் வச்சுருக்கேன். ஏன் யோசிக்கிறீங்க? அகல் விளக்கில் வைங்க. அப்படி இல்லைன்னா வந்து சின்னதாக மண் பாத்திரம் இல்லை பித்தளை பாத்திரம் அந்த மாதிரி தான் வைக்கணும். பிளாஸ்டிக் அப்புறம் வந்து சில்வரில் வைக்கக்கூடாது. சில்வர் வந்து இரும்பு, இரும்பு வந்து சனீஸ்வரருடைய ஒரு இதுவுன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து அதில் தான் வந்து இரும்பில் தான் எள்ளெண்ணெல்லாம் ஏற்றுவாங்க. நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க கோவில்கள் எல்லாம். அதனால் வந்து இரும்பில் வைக்கக்கூடாதுன்றதுனால இந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். உங்ககிட்ட பெரிய பித்தளை சிலைகள் இருந்ததுன்னா அதில் வந்து லெமன் போட்டுட்டு அதுக்கப்புறம் லேசாக விபூதி வச்சு தேய்ச்சிக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் உங்கள் பித்தளை செல்வ பித்தளை சுவாமியெல்லாம் இந்த மாதிரி வாஷ் பண்ணி வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் அப்படியெல்லாம் வச்சுக்கோங்க. மோஸ்ட்லி இந்த மாதிரி பெரிய பெரிய பித்தளை சிலைகள் உங்ககிட்ட இருந்ததுன்னா, அதாவது ஒரு கிருத்திகை பௌர்ணமி அந்த மாதிரி டைமில் எடுத்து சுத்தப்படுத்தி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வாரத்தில் தொடச்சிட்டு நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அப்போ பார்க்குறதுக்கு ரொம்ப மங்களகரமாகவும் அழகாகவும் இருக்கும்.
இவங்க ஏன் இப்படியெல்லாம் சொல்கிறாங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம். சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா ப்ரொவிஷன் சாமான்ல எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் பூஜை ரூமில் வச்சுருக்கவங்களே நான் பார்த்துருக்கேன். சிலர் என்ன பண்ணுவாங்க, கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு அந்த எலுமிச்சை பழம், அதுக்கப்புறம் விபூதி, குங்குமம் எல்லாமே ஏதோ குப்பையை போடுற மாதிரி ஃபுல்லாக போட்டு வச்சுருப்பாங்க. அது பார்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை எடுத்து ஓ அதை இதில் போட்டு இது பண்ண மாட்டாங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அப்படியே வச்சிருவாங்க. நிறைய எலுமிச்சை பழமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூவெல்லாம் அப்படி அப்படியே இருக்கும். அதை க்ளீன் பண்ணக்கூட மாட்டாங்க, அப்படியே பூஜை ரூம் போட்டு வச்சுருப்பாங்க. நான் அவங்களுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா சுவாமிக்கு வந்து பிளாஸ்டிக் பூவெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க. நீங்கள் அலங்காரம் பண்ணுறது தப்பு இல்லை, ஆனால் பிளாஸ்டிக் பூவெல்லாம் கடவுளுக்கு போடக்கூடாது. வாசனை இல்லாத மலர்களை வந்து கடவுளுக்கு சூடவே கூடாது. இப்போ நம்ம இப்போ எடுத்துக்காட்டா நம்ம சிவனை பார்த்தீங்கன்னா அவருக்கு முல்லைப்பூனா ரொம்ப பிடிக்கும். அவருக்கு பேரே பார்த்தீங்கன்னா முல்லைவனநாதர். அவருக்கு முல்லைப்பூ சாற்றலாம். மகாலட்சுமி பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு மல்லிகைப்பூ சாற்றலாம். இப்போ மகாலட்சுமிக்கு பிடிச்சிருந்தானே விஷ்ணு பகவானுக்கும் பிடிக்கும். அவருக்கும் நீங்கள் மல்லிகைப்பூ போடலாம். சாமந்தி பூவில் கூட இப்போ சாமந்தி பாருங்க, சாமந்தி பூ மாதிரியே இன்னொரு பூ பார்த்துருப்பீங்க. அந்த பூவை கடவுளுக்கு போடக்கூடாது. ஏன்னா அது கண்ட இடத்துல விளையும். சாமந்தி பூவாக கிடச்சிதுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. மல்லி, முல்லை, சாமந்தி, ரோஜா பூ இதெல்லாம் நீங்கள் தாராளமாக போடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்க, இப்போ ராகு காலத்தில் கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி டைமில் நீங்கள் வீட்டில் விளக்கேற்றி வச்சுட்டு தான் கோயிலுக்கே போகணும். வீட்டில் விளக்கேற்றாமல் கோவிலுக்கு நீங்கள் போகக்கூடாது. வீட்டில் நீங்கள் வாசல் வெளி வாசல்லாம் பெருக்கிட்டு அன்னைக்கு கோலம் போட்டுட்டு பூஜை ரூமில் விளக்கேற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் போய் கோவிலில் போய் சுவாமி கும்பிட்டுட்டு நேராக பூஜை ரூமுக்கு வந்து ஒரு நிமிஷம் உட்கார்ந்துட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து மற்ற வேலையெல்லாம் பார்க்கலாம். இப்போ நீங்கள் விஷ்ணு பகவானோட கோயிலுக்கு போனீங்கன்னா விஷ்ணுவோட மனைவி மகாலட்சுமி நம்ம கூடயே வருவாங்க. அதனால அவரோட கோயிலுக்கு நீங்கள் போகும்பொழுது உட்காரக்கூடாது. நீங்கள் வந்து உட்காராம கோயிலை சுற்றிக்கிட்டே நேராக வீட்டுக்கு வந்துடணும். மற்ற கோவிலெல்லாம் நம்ம கொஞ்ச நேரம் அமர்ந்துட்டு தான் வருவோம். ஆனால் இந்த கோவிலை நீங்கள் அமரக்கூடாது. ஏன்னா மகாலட்சுமி நம்ம பின்னாடியே வந்துட்டே இருப்பாங்க. நீங்கள் அமர்ந்தீங்கன்னா அங்கேயே இருந்துருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பஞ்சுத்திரி. பஞ்சுத்திரியை திங்கக்கிழமை கையில் தொட்டு திருகக்கூடாது. எண்ணெயை கையில் தொடக்கூடாது. நெய்யை கையில் தொடக்கூடாது. கையில் தொட்ட நெய்யை எடுத்து தலையில் தடவிக்கக்கூடாது. இதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது. மாலை நேரங்களில் பார்த்தீங்கன்னா சுமங்கலி பெண்கள் வீட்டில் விளக்கேற்றி வச்ச உடனே பசி எடுக்குது அப்படின்னு எதையும் நீங்கள் சாப்பிடக்கூடாது. அது வந்து தத்ரம்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் வந்து விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி சின்னதாக ஸ்நாக்ஸ் வேணால் ஏதாவது சாப்பிட்டுக்கோங்க. விளக்கேற்றிட்டு சாப்பாடோ டிஃபன் எதுவுமே சாப்பிடாதீங்க. அந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா வீட்டுக்கு நல்லது இல்லை.
விளக்கேத்துனதுக்கு அப்புறமா நீங்கள் வெளியவும் போகக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நீங்கள் விளக்கேத்துனதுக்கு அப்புறமா யாரும் படுத்து தூங்கக்கூடாது. நீங்கள் விளக்கேத்துனீங்கன்னா தூங்காமல் பார்த்துக்கோங்க. அதனால தான் பிரம்ம முகூர்த்தத்தில் உங்களால் முடிஞ்சால் விளக்கேற்றுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். குழந்தைங்க அப்புறம் வந்து ஹஸ்பண்ட்லாம் வேலைக்கு போயிட்டு வந்து அவங்க டயர்டாக தூங்குவாங்க. அவங்கள அந்த நேரத்தில் போய் நம்ம டிஸ்டர்ப் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் வந்து ஒரு அஞ்சரை மணி ஒரு ஆறு மணிக்கு அப்படி வேணால் ட்ரை பண்ணி ஏற்ற பாருங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் விளக்கேற்றி சுவாமி கும்பிட்றது ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் நம்ம அவங்களெல்லாம் போய் தொல்லை பண்ணிகிட்டு இருக்க முடியாதுன்றதையும் நம்ம கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கல்கண்டு பிரசாதம் நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணலாம். தினமும் கொஞ்ச நேரம் உங்களுக்கு தெரிஞ்சால் பாராயணம், ஸ்லோகம் எல்லாமே சொல்லலாம். இப்போ நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகம் தெரியலனா கூட நீங்கள் ப்ளே ஸ்டோர் போயிட்டு உங்களுக்கு பிடிச்ச ஸ்லோகம் இப்போ கனகதாரா ஸ்தோத்திரம் அப்படின்னு போட்டிங்கனாலே வந்துடும். அதை நீங்கள் அப்லோட் பண்ணிங்கன்னா அது சாரி டவுன்லோட் பண்ணிங்கன்னா டவுன்லோட் ஆகும். அதுக்கப்புறம் அதை போட்டுட்டு கூட நீங்கள் அது கூடயே கூட பாடலாம். இல்லைனா உங்களுக்கு அதுவும் ரொம்ப எனக்கு எனக்கு தெரியல அப்படின்னீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி அப்படின்னு நூற்றி எட்டு தடவை சொல்லலாம். ஸ்ரீ விஷ்ணு பகவானே போற்றி அப்படின்னு நூற்றி எட்டு வாட்டி சொல்லலாம். உட்காந்து ஒரு அரை மணி நேரம் கடவுளோட அமர்ந்து நீங்கள் வந்து அவரோடையே நீங்கள் வந்து உங்களோட மன உணர்வுகளை பகிர்ந்துக்கணும். அப்போ தான் நம்ம வந்து கடவுளோட ஒன்றிணைந்தோம் அப்படின்ற ஒரு மன திருப்தியும் ஆத்ம திருப்தியும் நமக்கு கிடைக்கும். நீங்கள் கீழே உட்கார்ந்து பூஜை பண்ணும்போது கூட வெறும் தரையில் உட்காரக்கூடாது, மணப்பலகையே போட்டுக்கோங்க. இல்லைனா ஒரு துணி விரிப்பு ஏதாவது பூஜைக்குன்னு எடுத்து வச்சிருங்க. அதை போட்டுட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா தான் அதுக்கான பலனை உங்களால் அனுபவிக்க முடியும். அப் கோவிலில் போய் பண்ணிங்கன்னா இன்னும் பவர் அதிகமாக கிடைக்கும். கோவில் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வந்து நல்லா பிரம்ம முகூர்த்தத்தில் முகூர்த்தத்தில் பூஜை பண்ணுற கோவில் நிறைய இருக்கும். அந்த மாதிரி கோயிலில் நீங்கள் போயிட்டு உட்கார்ந்து பண்ணும்போது அதுக்கு பவர் அதோட இதுவே வந்து ரெட்டிப்பாக கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்துக்காட்டாக சொல்கிறவங்களுக்கு நான் வந்து திருப்பதிக்கு போயிருக்கேன். நான் திருப்பதி கோவில் கருவறைக்குள்ளே போயிட்டு வெளியில் வரும்பொழுது ஏதோ சுவாமி கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு அவர்கிட்ட அவரோட பாதத்திலேயே எல்லாத்தையுமே கொடுத்துட்டு வந்த மாதிரி ஒரு திருப்தியும் சந்தோஷமும் எனக்கு எத்தனையோ வாட்டி கிடைச்சிருக்கு. அது ஏன் நமக்கு அப்படி கிடைக்குதுன்னா, அந்த கோவிலில் அந்த மூணு மணிக்கு எழுந்து அவங்க பண்ணுற அந்த பூஜை தான் முக்கியமான காரணம். ஏன்னா மூணு மணிக்கு பூஜை பண்ணுற கோவிலில் தான் கண்டிப்பாக கடவுள் இருப்பார். காலையில் எட்டு மணிக்கு ஏழு மணிக்கு திறந்து பண்ணுற கோவிலுங்களில் பூஜை கடவுள் இல்லைன்னு நான் சொல்லலை, பவர் கம்மியாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுற கோவிலாக போய் பார்த்து நீங்கள் பூஜை அமர்ந்து தியானம் பண்ணலாம். அப்போ உங்களுக்கு பலன் அதிகமாக கிடைக்கும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விளக்கேத்ததுக்கு அப்புறமா பால், மோர், தயிர், உப்பு, அரிசி, சுண்ணாம்பு இது எல்லாமே நீங்கள் தானமாக கொடுக்கக்கூடாது. நீங்கள் வந்து விளக்கேத்ததுக்கு முன்னாடி வேணால் கொடுக்கலாம். விளக்கேத்ததுக்கு அப்புறமா கண்டிப்பாக நீங்கள் இதையெல்லாம் தானம் கொடுக்காதீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். பால், தயிர் இதெல்லாம் கொடுக்கவே கூடாது. உங்கள் வீட்டில் இருக்க செல்வம் வந்து குறைஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் பெண்கள் வந்து தலையை விரித்து போட்டுட்டே சுற்றக்கூடாது. அது ஏன்னா இப்போ நம்ம தலையை விரித்து போட்டுட்டு சுற்றும் போது என்ன ஆகும்னா நம்மளோட முடி வந்து கீழே உதிர்த்து உதிர்ந்துரும். நிறைய பேருக்கு முடி கொட்டும், கண்டிப்பாக கொட்டும். அது என்ன ஆகும்னா அந்த முடி நேராக நகர்ந்து நகர்ந்து சுவாமியோட பூஜை பிரசாதத்துக்கு தான் போகும். அதை விட பாவம் எதுவுமே கிடையே கிடையாது. அதனால் எப்பவுமே வந்து தலைக்கு நீங்கள் குளிச்சிட்டிங்கன்னா கூட அதை நல்லா தொடச்சிட்டு நீங்கள் கொஞ்ச நேரம் வெயில நின்று கூட கொஞ்ச நேரம் நல்லா தலையை ஆற்றிக்கங்க. அதுக்கப்புறம் தலை நுனியை வந்து அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா தலையை வந்து நுனியை முடி போட்டு வச்சுருப்பாங்க. ஏன்னா முடி கொட்டினாலும் நுனியோடையே சேர்ந்து இருந்துரும் அப்படின்றதுனால நுனியை வந்து முடி போட்டு வச்சுருப்பாங்க. நீங்கள் அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். சுவாமிக்கு பூ வைக்கும் பொழுது தலைப்பகுதியில் தான் வைக்கணும். பாதத்தையும் நம்ம மறைக்கக்கூடாது. பாதத்தை மறைக்காம தலைக்கும் முகம் தெரிகிற மாதிரி பூ வைங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி, அதுக்கப்புறம் நம்மளோட ஏழுமலையான், அப்புறம் வந்து குபேரர், இவங்களோட படத்தை எல்லாம் வெளியில தெரிகிற மாதிரி மாட்டக்கூடாது. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து செல்வ செழிப்பை கொடுக்குற கடவுள்கள். அதனால வந்து வெளியில வெளிப்பக்கமாக மாட்டக்கூடாது. பூஜை அறைக்குள்ளே நீங்கள் மாட்டி வச்சுக்கலாம். தெற்கு நோக்கின மாதிரி நீங்கள் வந்து பூஜை பண்ணக்கூடாது, விளக்கேற்றக்கூடாது. இப்போ நான் கிழக்க பார்த்து விளக்கேற்றிருக்கேன். எங்களுக்கு இந்த பக்கம் தான் கிழக்கு, இதுதான் கிழக்கு எங்களுக்கு. நாங்கள் கிழக்க பார்த்து விளக்கேற்றிருக்கேன். ஆனால் தெற்குன்றது இந்த பக்கம், கிச்சன் தான் எங்களுக்கு தெற்கு. ஸோ அதை பார்த்த மாதிரி விளக்கேற்றக்கூடாது. நான் வடக்க பார்த்து ஏற்றிருக்கேன். அதே மாதிரி தெற்கு இந்த பக்கம் உட்காந்தும் பூஜை பண்ணக்கூடாது, இந்த பக்கம் உட்காந்து வணங்கக்கூடாது. எப்பவுமே கிழக்கு மற்ற திசைகளெல்லாம் பார்த்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் நீங்கள் பூஜை பண்ணுறதையோ விளக்கேற்றிக்கிறதையோ அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து நல்லது இல்லை குடும்பத்துக்கு. வெற்றிலை பார்த்தீங்கன்னா இங்கே மத்தியில் சரஸ்வதியும் இங்கே மகாலட்சுமியும் இந்த இடத்துல மூதேவியும் இருக்காங்க. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா பூஜை செய்யும் பொழுது வெத்தலையை வாங்கிட்டு வந்து நல்லா அலசிடணும். இந்த மாதிரி காம்பை கிள்ளிட்டு நீங்கள் வைங்க. இதனோட நுனி பார்த்தீங்கன்னா சுவாமியோட இடது பக்கம் வரா மாதிரி பார்த்துக்கங்க.
காம்பு பகுதி வந்து வலது பக்கம், அதாவது உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு, இது ரைட் சைடு, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆப்போசிட் சைடில் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நம்மளுடைய வலது பக்கம்தான் சுவாமிக்கு இடது பக்கமாக வரும், நம்மளுடைய இடது பக்கம் வலது பக்கமாக வரும். அதனால் அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. வலது பக்கம்தான் இந்த நுனி, மகாலட்சுமியோட நுனி வந்து வலது பக்கம் வரா மாதிரி வச்சுக்கோங்க. அதாவது காம்பு காம்பு வந்து வலது பக்கம், வலது பக்கத்தில் காம்பு வரா மாதிரி இந்த மாதிரி தான் நீங்கள் வைக்கணும். பழத்தையும் இதே மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. பழத்தை கிள்ளிட்டு தான் வைக்கணும், அப்படியே வைக்கக்கூடாது. மறுபடியும் சொல்கிறேன், காம்பு காம்பு சைடு வந்து வலது பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அதாவது உங்களுக்கு இடது சைடு தான் சுவாமிக்கு வலது சைடு வரும், அந்த மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. ஆர்கனைசிங்கும் டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.